ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். பகவத் சந்நிதியில் குழுமியுள்ள ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டியை துவயானுசந்தானத்துடன் தண்டன் சமர்ப்பிக்க வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டியார் பகவத் பாகவத குணகீர்த்தனங்களில் ஈடுபட்டிருக்கும் போது காலக்ஷேபம், குணச்சேஷ்டிதானுபவம் தன்னளவு பூஜியாமல் நடுவே எழுந்து போவது பெருத்த அபச்சாரமாம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தம்மிடத்திற்கு எழுந்தருளினால் தாம் எழுந்து போய் அவர்களை எழுந்தருள வேணும் என்று வரவேற்று அழைத்து வராமல் இருப்பதும், அவர்கள் திரும்ப எழுந்தருளும் போது சிறிது தூரம் கூட சென்று வழியனுப்பாமல் இருப்பதும் மகாபச்சாரமாகும். ஸ்வரூபம் நிறம் பெறும்படி ஆத்ம யாத்திரைக்காக ஸ்ரீ வைஷ்ணவர்களை க்ஷேத்வ பிரதிபத்தியோடு அவர்கட்கடியார்களாய் அனுவர்த்தியாமல் அம்மகான்களை விட்டு தேக யாத்திரைக்காக பிழைப்புக்காக சாமானிய மனிதர்களின் வீடு சென்று அவர்களை முன்வைத்து தான் பின்னின்று தன் நியமங்களை விகிதமான அனுஷ்டானங்களை விட்டு வாழ்க்கை நடத்துவது ஸ்வரூபகானி ஆகும். ஜெகநாதனான எம்பெருமானுடைய திருக்கோயில் கோபுரம் விமானங்களை கண்டால் உடனே எழுந்து கைகூப்பி வணங்க வேண்டும். தேவதாந்தரங்களின் ஆலய கோபுர விமானங்களை கண்டால் அவை எவ்வளவு பெரிதாக அமைந்திருந்தாலும் அதிசயப்பட்டு கொண்டாடலாகாது. அவற்றை காணா கண்ணிட்டு செல்வது நலம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே நற்கதி எனக்கு.
அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.